சவுதி அரேபியாவின் அல்-அசா தமிழ் சங்கம் நான்காம் ஆண்டு பொங்கல் திருவிழாவை ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியன்று வெகு விமர்சையாக கொண்டாடியுள்ளது. விழாவில் சுமார் நூற்றி ஐம்பது தமிழர்கள் தங்கள் குடும்பங்களுடன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்துள்ளார்கள். பொங்கல் விழா குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பாக துவங்கியவுடன் விழாவிற்கு வருகை புரிந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவரையும் அல்-அசா தமிழ் சங்க செயற்குழு உறுப்பினர் திருமதி மான்விழி சுரேஷ் அவர்கள் வரவேற்று பேசினார். அவரைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் திரு சிக்கந்தர் பாபு, கோபார் தமிழ் சங்கம், முனைவர் திரு ஜெரால்டு வில்சன் ஜித்தா தமிழ் சங்கம் மற்றும் தொழிலதிபர் திரு உமாசங்கர் தமாம் ஆகியோர்கள் பொங்கல் திருநாளின் மாண்பினையும் தமிழர்களின் சிறப்பினையும் விளக்கி பேசியுள்ளார்கள். தைப்பொங்கல் விழாவை முன்னிட்டு அதிகாலையில் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியை தொடர்ந்து குழந்தைகளுக்காக திருக்குறள் ஒப்பித்தல், ஓவியம் வரைதல், ஆடை அலங்கார அணிவகுப்பு, மருதாணி போடுதல், கோலமிடுதல் போன்ற விழாக்குழு சார்பாக பல போட்டிகளும் நடைபெற்று வெற்றி பெற்ற அனைவருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி ஊக்குவித்துள்ளார்கள். தமிழர்களின் பாரம்பரியத்தை நினைவூட்டும் விதமாக பல வகையான கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. அல்-அசா மாடர்ன் பன்னாட்டு பள்ளிகள் மற்றும் தமாம் இந்திய பன்னாட்டு பள்ளி மாணவர்களின் பரதநாட்டியம், கரகாட்டம், வீணை வாசித்தல் மற்றும் யோகா, சிறுவர் சிறுமிகளின் ஆடை அணிவகுப்பு அனைவரையும் பரவசப்படுத்தியது. கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களது தனி திறமையை வெளிப்படுத்திய அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட பார்வையாளர்கள் அனைவரும் தமிழ் பாரம்பரிய முறைப்படி காலை மற்றும் மதியம் என அறுசுவை விருந்துகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் முனைவர் திரு நாகராஜன் கணேசன் நன்றி உரை வழங்க தேசிய கீதத்துடன் விழா இனிதே நிறைவு பெற்றது.